பாருங்க, அதே ரவுண்ட் டாப்ல இன்னும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆலிவ் க்ரீனில் பாந்தினி பேட்டர்னில் உங்களுக்கு இந்த எலிஃபண்ட் மோட்டிவ்ஸில் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாஃப்ட் காட்டன். இது எல்லாமே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுவுமே ரவுண்ட் டாப் தான். அண்ட் இதோட துப்பட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே காட்டனில் உங்களுக்கு இந்த மாதிரி லேஸ் ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் பேண்ட் வந்து அதே பிளெயினில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் M to double X L available. And இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து thousand two fifty, free shipping within Tamil Nadu. So நமக்கு இவ்வளோ நல்ல ஃப்ளாரில் ஒரு ஷிஃபான் மெட்டீரியலில் ஒரு நல்ல party wear collection just eight fifty அந்த ரேஞ்சில் பியூட்டிஃபுல்லான ஒரு பார்ட்டி வேர் இருக்குது. இதுவுமே லாங் கவுன் பேஸில் தான் வருது. அண்ட் இதுவும் எம் டூ டபுள் எக்ஸ்எல் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ரொம்ப சில்வரில் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்கும் இதெல்லாம். ஸோ நெக்ஸ்ட் கிராண்டான செட்டில் காட்டக்கூடியது ஒரு ஷேட் ஆஃப் பிங்க்கு we நெக்கில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஒர்க். ரொம்ப ரொம்ப ஒரு பேர்ல் அண்ட் சீக்வன்ஸ் கொடுத்துருக்குற மாதிரி ஒரு neck pattern. And through the body உங்களுக்கு அங்கங்கே குட்டி குட்டி இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அண்டு ஸ்லீவை பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஸ்லீவ் இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருப்பாங்க ஒரு யூ டைப்பில். ஸோ விச்சஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கிடைக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு வித் லைனிங்கோட இது வரும். இதோட ஃபேப்ரிக் வந்து ஒரு சந்தேரி மிக்ஸ்டு சில்க் காட்டன் அந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக்கு. அண்ட் இதோட துப்பட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேரியில் ஒரு துப்பட்டா கொடுத்துருப்பாங்க. ஸோ இது உங்களுக்கு துப்பட்டா வரும். நைஸ் கலர் ஆக்சுவலி இது. அண்ட் பேண்ட்டும் உங்களுக்கு இதோட கொடுத்துருப்பாங்க, இந்த colour same colour pant. So இது வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் இது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சஸில் வரும். M to double X L available. இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து இது மல் காட்டன் ஃபேப்ரிக்கில் ஒரு பியூட்டிஃபுல்லான லாங் ஃப்ளாராக இருக்கக்கூடிய ஒரு டாப் இது. பாருங்கள் எவ்வளோ லாங் ஃப்ளாராக இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். ஏன்னா அது ஃப்ளார் நிறைய இருக்குது, லைனிங் இருக்குது. நல்ல மல் காட்டன் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. So such an amazing design. So இதுவுமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஒரு பாந்தினியில் டூயல் கலர் ஆரஞ்ச் வித் ஒரு மாதிரி ரஸ்ட் ப்ரௌன் கலரில். இதுவுமே ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது வந்து நல்ல ஒரு ரயான் ஃபேப்ரிக்கில் வரக்கூடியது. அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சஸ் தான். ஸோ இதுவுமே பிடிச்சிருந்தாலும் கிராப் பண்ணிக்கோங்க. M to double X L.